ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பர்வல். இதுக்கு பேர். நான் வந்து இது பெரிய கோவக்கான்னு நினச்சேன். ஆனால் இதில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது பர்வல்னு போட்டிருந்தது. இதை தோலை சீவிட்டுனா இப்படி தான் இருக்கும். தோலை சீவிட்டு இந்த விதையோடு இருக்கும். இந்த விதையோடு இருக்கும். இதை வந்து நறுக்கி ஆஃப் ஆஃபாக கட் பண்ணி இந்த உருளைக்கிழங்கு தோல் சீவி உருளைக்கிழங்கையும் சேர்த்து அது போட சேர்த்து வதக்கி உப்பு காரப்பொடி எல்லாம் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். இன்றைக்கி கருவேப்பிலை பூண்டு குழம்பு பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணணுன்னா, வாணலியில் 5 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு ஒரு 5 மிளகாப்பழம், அப்புறம் கடுகு தாளிச்சிட்டு அப்புறம் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வதக்கி கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு 4 தக்காளியை நல்லா கட் பண்ணி அதையும் வதக்கிட்டு மஞ்சப்பொடி, காரப்பொடி, தனியா பொடி போட்டு வதக்கி கொஞ்சம் புளி விட்டுட்டு உங்களுக்கு தேவையான புளிப்பு விட்டுட்டு பச்சை வாசனை போனதும் கருவேப்பிலை பூண்டு நல்லா வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா முதல்ல, அதை மிக்சியில் கிரைண்ட் பண்ணி ஃபைனாக அரைச்சி அதோடு சேர்ந்து நல்லா கலக்கி அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்ட சிறிது வெல்லம் சேர்த்து கொதி வந்தது இறக்கினதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து பரிமாறினா சூப்பராக இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. இது வந்து பர்வல் பொரியல் பண்ணியிருக்கேன். இது உருளைக்கிழங்கையும் சேர்த்து பொரியல் பண்ணால் அது எப்படி பண்ணணுன்ட்டு நான் கொஞ்சம் முன்னாடி சொல்லியிருக்கேன், அதை பாருங்கள். சாதம். Thank you friends.